வணக்கம். That is, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு என்னென்னா, கோயம்புத்தூர் நாடக கலைஞர்கள் அவர்களோட பேரில் அவங்க எல்லாருமே சேர்ந்து செய்கிற இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும். ஏன்னா இதில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, பட் இருந்தாலும் அவங்களாம் வரல. இருந்தாலும் நான் சொல்லிட்டு இது வரேன்னு. அதுலேயும் நாடக நிகழ்ச்சின்னா நம்ம வராமல் இருந்தோம்னா தவறாயிடும். நிறைய வேலை இருக்குது மெட்ராஸில் சொன்னால் யாருக்கு தெரிய போகுது இல்லை. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி எனக்கு தெரியும் இந்த நாடக கலைஞர்கள் பிரமாதமாக இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு முதல்ல ஈடுபாடோடு இருந்தேன். இப்போ கொஞ்சம் வெட்டு விலகிட்டேன். ஆனால் வரும்போது என்னை உபசரித்தவர்கள் வந்து, நான் வர வேண்டும் சொன்னவர் அனிதா, என்னை வந்து உபசரித்தவர் வந்து இந்த கல்லூரியின் ஒருவர். அவர் விஜயன் வந்து ஏர்போர்ட்லேருந்து என்னை கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் இறக்கி விட்டுட்டு திருப்பி ஹோட்டலுக்கு வந்து காலையில் என்னை கூப்பிட்டு அந்த கோயிலுக்கு போனார், சாய்பாபா கோயிலுக்கு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் அது. ஏன்னா அந்த சாய்பாபா கோயில் வந்து வேறு அந்த சிறுதியிலேருந்தே வந்திருந்தார்கள் அந்த கோயிலை கட்டணும்னு. இடத்தின் பிரச்சனை காரணமாக இவர்கிட்ட வந்து சொல்ல, இவர் வந்து இல்லை அந்த செலவு மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன் விட்றான்னு சொல்லிட்டு இப்போ அங்கே பண்ணியிருக்காங்க அந்த கோயிலுன்னும் போது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏன்னா வெறும் லாபங்கள் மட்டுமே சம்பாதிக்காமல், ஏன்னா நடத்துகிற காலேஜ் கஸ்தூரி காலேஜ் வந்து அது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மீறி அந்த ஆன்மீகம் சைட்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் அவுட் பண்ணியிருக்காருன்னும் போது அவர் விஜய் ஆகட்டும், அவங்க அப்பாவாகட்டும், அவங்க மனைவி ஆகட்டும், எல்லாரையுமே நான் மிகவும் எனக்கு ஏன்னா இந்த இடத்த காமிச்சதுனால எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது தெரியும். ஆனால் இந்த இந்த ப்ரெஸ் மீட்டுன்றது we didn't plan it out. திடீர்னு ப்ரெஸ் மீட்டுன்னு பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. நான் உண்மையை சொல்கிறேன், ஏன்னா பதில் சொல்ல தெரியாமல் இல்லை. நம்ம இந்த ஃபங்க்ஷனை தவிர வேறு ஏதாவது கேட்டிங்கன்னா நான் பேச மாட்டேன்.
இப்போ ந-
இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயே கேளுங்க, பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நன்றி
சரி, இப்போ நடி இந்த நாட்டுப்புற கலைஞர்களை எப்படி அழிஞ்சிட்டு வர்ற செயலா இருக்கு?
சார். எல்லாமே அப்படி தான் சார். சி எல்லாமே அப்படி தான். லேண்ட் இருக்குல்ல, முதல்ல எவ்வளோ பெருசாக இருந்தது லெமூரியா கான்டினென்ட்ன்றது பெருசு, அது காணாம். இப்போ அது மூலமாக உள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து மாமல்லிபுரத்தில் கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அரி அரிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ தூரம்? இப்போ தனுஷ்கோடி இருந்ததே, இப்போ அது மாதிரி ஒரு இடமே இருக்குன்னு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஒவ்வொன்றுமே ஃபேடை விட்டு ஒவ்வொன்றும் இன்கமிங் இருக்கும். ஆனால் இந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் பெருசாக என்கரேஜ் பண்ணலைன்னா கூட இன்றைக்கும் இந்த சுற்று வட்டார கிராமத்துலலாம் அவங்க இல்லைன்னா விழா நடக்காது. ஏன்னா அது ஒரு அவங்க நீங்கள் நம்ம நினைப்போம் அவங்க வெறும் நடிக்கிறவங்க கூத்தாடி அல்ல. எப்படி ஜல்லிக்கட்டு கலையோ அதை போல் இந்த நாட்டுப்புற கலைஞர்களும் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய தெய்வ சக்தி உள்ளவங்க. அதுக்காக சொல்கிறேன். என்னங்க தெய்வ சக்தின்னா எல்லாமே சாமிங்களான்னு கேட்டுறாதீங்க, அப்படி அல்ல. நிச்சயமாக அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணாங்கன்னா அங்கங்கே மழை பெய்யும் கொள்ளும்னு அவங்களுக்கு ஒரு நினைப்பாக இருந்தாலும் அது கரெக்டாக வரும். மழை செழிப்பாக இருக்கும் நாடு. அதனால் இந்த நாடக கலைஞர்களை வந்து யாருமே சாதாரணமாக ட்ரீட் பண்ணாமல், இப்போ நான் சினிமாலேருந்து வந்திருக்கேன்னொன்னா சினிமாக்காரன் அந்த கிரேவ் இருக்குல்ல, அந்த கிரேவ் வந்து அவங்களுக்கு இருக்கணும். நான்லாம் உண்மையில போய் விரும்பித்தான் வந்தேன். ஏன்னா இவங்க நாடக கலைன்னு சொன்ன உடனே நான் விரும்பி தான் வந்தேன். ஏன்னா எனக்கு நான் வந்து ஒரு நாடகக்காரனுடைய மகன் தானே. அதனால் I like the place. அந்த இடத்தெல்லாம் அழித்திருக்க அழிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த கஸ்தூரி கல்லூரியை சேர்ந்த அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அந்த இடத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் மொத்த செலவு எடுத்திருக்காருன்னா அதைத்தான் நான் பாராட்டுகிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனசு கொண்ட ஒரு மெட்ராஸில் இல்லையேன்னு ஒருத்தன். சென்னையில் இருந்திருந்தால் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். ரொம்ப ஒரு பிரமாதமான இந்த இதை வந்து நீங்கள் வந்து பத்திரிகைக்காரர்களா நீங்கள் இதை கொஞ்சம் பெருசு பண்ணணும். ஒரு நாடக கலைஞர்களை பெருசு பண்ணுங்க போதும். அந்த நம்ம சொல்கிறோம், அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்க மேக்கப் போடுறதுலேருந்து எல்லாமே வெரி டிஃபிகல்ட் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு இதற்குத்தான் வந்தேன் என்று உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன்.
அதே போல நீங்க சொல்லும்போது, நீங்க பேசும்போது பேசும்போது என்ன சொன்னீங்க?
ஆனா இன்னைக்கு இந்த நாடக கலைஞர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க இல்லையா?
எதை எதை ஒன்று
நாடக கலைஞர்கள் இன்னைக்கு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஊதியத்துல இருந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில இருந்து.
நான் என்ன சொல்கிறேன்னா, உடனே தப்பு எடுத்துக்காதீங்க. எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு, அதில் நாடகக்காரங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்றது தெரியும். இருந்தாலும் அதையும் மீறி இப்போ மூவாயிரரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். இப்போ வந்து ஐயாயிரரூபா ஆக்கணும்னு சொல்லி சொன்னார் மேடையில். அதெல்லாம் நிச்சயமாக அந்த ஐயாயிரரூபா இருந்தால் உங்களுக்கு போதுமா நடத்துவீர்களான்னா, அது நடத்த முடியலன்னா கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்வது, மூவாயிரம் ரூபான்றது ஐயாயிரரூபா கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு அவங்க. அதைத்தான் சொல்கிறேன் அதைத்தான் சொல்கிறேன்.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, வில்லனா நடிக்கும்போது பெண்ணை கடத்திட்டு போய் ஒரு ரூம்ல வச்சு இது பண்றோம். ஆனா வந்து கதாநாயகன் அதே வேலையை தான் பண்றாரு. இப்படித்தான் தமிழ் சினிமா இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு. இந்த மாற்று வழி ஏதாவது மாற்று கருத்து
மாற்ற வழின்னு மாற்றிக்குவோம்.
எப்படி மாற்று?
வில்லன் வந்து ஹீரோ ஆகிட்டும், ஹீரோ வந்து வில்லன் ஆகும். அப்படி தான் மாற்ற முடியும். சினிமா எப்படி மாற்றுறது?
ஆனா இன்னைக்கு தமிழக அரசு இந்த கலைஞர்களுக்கான பல்வேறு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த எப்படி பாக்குறீங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க. எனக்கு அங்கே சென்னையில் நான் வந்து டப்பிங் யூனியன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இது என்னுடைய ஃபார்ட்டியத் இயர், நாற்பதாவது வருஷம் இது. நான் பார்த்ததில் this government is doing very well. எல்லா கவர்மெண்ட்டும் பொதுவாக செய்வாங்க, இந்த government is doing very well. ஏன்னா நாடக பேஸ் உள்ளவங்க இந்த கலையில் இருக்கிற, இந்த அமைச்சரவையில் இருக்கிறவங்க, அதனால் நிச்சயமாக நல்லது பண்ணுவாங்க.
அரசு வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. தற்போதைய தமிழக அரசு நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
தற்போது தமிழக அரசு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னா உங்கள் கேள்வி வந்து மொத்த கேள்வியாக இருக்குது. வெறும் நாடக கலைஞர் வரைக்கும் கேட்குறீங்களா? பதில் சொல்கிறேன். ஏன்னா நாடக கலைஞர்களுக்கு ரொம்ப பெரிய பேர் உதவியாக இருக்கிறார். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. வேற
வேற தமிழக வெற்றி கழகம் ஒரே ஒரு அரசியல்.
நன்றி.
ஆனா ஒண்ணும் இல்லைங்க, அதாவது திரைத்துறையிலிருந்து ஏற்கனவே அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ணாங்க. அதே போல விஜயகாந்த் வந்து இன்ன வரைக்குமே அவருடைய பேர் நல்லா இதா இருக்கு. அந்த வரிசையில இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வருகை எப்படி பாக்குறீங்க? அவருக்குள்ள வரவேற்பு இப்போ இளைஞர்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு இதா இருந்துட்டு இருக்கு.
அவர் கேட்ட கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க.
இல்ல இருந்தாலும் ஒரு
உங்கள் கேள்வியில் இது உள்ள இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே அடக்கமாகுமா?
இல்ல அதோட அதோட சேர்த்து சொல்லுங்க.
அவரை சேர்த்து சொல்லுங்கள்.
ஏன்னா நீங்க ஒரு மூத்த நடிகர் அப்படின்ற ஒரு அடிப்படையில அவருடைய எப்படி?
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்க வந்தது இந்த நாடகக்கலை இவங்க நடத்துகிறாங்களா அதுக்காக தான் சொன்ன நினச்சேன். பட் ஏனே அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அவங்க வசதி இருக்குது பண்ணுறாங்க. நான் போய் என்னது பேசுகிறது அதில்? இல்லை, I cannot give suggestions. Suggestions எல்லாருமே சொல்லலாம். ஏன் காலையில் சூரியன் உதிக்கிறது, சாயந்தரம் அஸ்தமிக்கிறது, இதை மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே, இதெல்லாம் யோசிக்கலாம். அந்த இடத்துல இருந்தால் தான் வலி தெரியும். That is all. Thank you.
Okay, நன்றி சார்.